நேற்று வந்து ஒரு சில மு முரண்பாடால் நாங்கள் கொடி இறக்கணும். இன்றைக்கி நானே கொடி ஏற்றிருக்கிறோம். எங்கள் மாவட்டத்தை மாவட்டம் எங்கள் மகளிர் அணி மாவட்டம் மகளிர் அனைவரும் வை வச்சு என்னோட இருந்த உறுப்பினர்கள் அனைவரையும் வைத்து இந்த கொடியை திருப்பியும் நாங்கள் ஏற்றிருக்கோம்.
இல்லை, நேற்று வந்து கட்சியில் பயணிக்கவே முடியாதுங்கிற ஒரு நிலைமையில இருந்தீங்க. இன்றைக்கி மறுபடியும் இணைஞ்சிருக்கீங்க, என்ன எதனால்?
தளபதியோட கொள்கையால் மட்டும்தான் இணைஞ்சிருக்கோம்.
இங்கே பார்க்கணும்.
பெண்களுக்கு முக்கியத்துவம் தளபதி சொல்லியிருக்காரு. அந்த தளபதி கொள்கைக்காக மட்டும்தான் நான் வந்து இந்த இதில் நான் செயல்படலை, நான் பொது இடத்துல தான் செயல்படலன்னு சொன்னால் நான் அந்த கட்சியிலேருந்து நான் வெளில போகிறேன் அப்படின்லாம் நான் சொல்லலை. என்னோடய விருப்பத்தோடு தான் நான் அந்த கட்சிக்கு வந்தேன். அதே மாதிரி என் என்னோடய விருப்பத்தோடு தான் அந்த கட்சியிலையும் இணையிறேன்.
சரி,
வணக்கம். அரியலூர் மாவட்டம் தீப்பலூர் ஒன்றியம் கார்குடி கிராமத்தில் இன்று கொடி எங்களுடைய அண்ணன் மாவட்ட தலைவர் அவர்களால் ஏற்று ஏற்றப்பட்டது. நேற்று ஒரு சில முரண்பாடுகளால் இறக்கப்பட்ட கொடி இன்று எங்களுடைய தலைவர் அவர்களால் மீண்டும் ஏற்றப்பட்டது. பெண்களுக்கு மரியாதை இல்லை, பெண்களுக்கு மதிப்பு இல்லை என்று மற்றவர்களால் பிற பரப்பப்படும் அவதூறு என்பது வந்து கண்டிக்கத்தக்கது. அதாவது பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் தமிழக வெற்றி கழகம் ஆரம்பித்ததே வந்துட்டு பெண்களை கொள்கை தலைவர்களாக கொண்டு வேலுநாச்சியார், பின் அஞ்சலையம்மாள் இவர்களை போல வேலு கொள்கை தலைவர்களை கொண்ட எங்கள் கட்சி பெண்களுக்கு வந்துட்டு பெரிய முக்கியத்துவம் கொடுக்கிறது. ஸோ இப்போ வந்து நமக்கு கொடி இறக்கப்பட்ட அதே இடத்துல வந்துட்டு எங்களுடைய அண்ணனை வச்சு, எங்களுடைய மாவட்ட தலைவர் வச்சு கொடி மறுபடியும் ஏற்றப்பட்டிருக்குது. எங்களுடைய கொடி என்கிறது அப்படிங்கிறது எங்கள் ஒரு குழந்தைய போல, அதை யாராலையும் வந்துட்டு இறக்க முடியாது, எதுவும் பண்ண முடியாது. தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிறது வந்துட்டு எல்லா இடத்துலையும் வந்து பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுல முதன்மை கட்சியாக இருக்குதுன்றதை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இப்போ நேற்று கட்சியிலேருந்து விலகதா சொன்னாங்கல்ல, அப்போ அவங்க என்ன அவங்களுடைய நிலைமை நிலைப்பாடு இப்போ என்ன இருக்கு?
இல்லை, அதாவது நேற்று ஒரு சில வந்து முரண்பாடுகளால் அவங்க அந்த ஒரு முடிவை எடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்க என்ன உண்மைத்தன்மைன்றதை எங்களால் அவங்களுக்கு தெளிவாக உணர்த்த முடிஞ்சது. இப்போ அவங்க வந்து அதுலேருந்து வெளியில் வந்து அவங்க வந்து இப்போ வந்து தாவுக்கா தாவைக்காலேருந்து வெளியில் போகலை, இப்போவும் எங்களுடைய கட்சியில் தான் இருக்காங்க, மகளிர் அணியில தான் மறுபடியும் இருக்கு. இப்போ அவங்கள வச்சு தான் இந்த கொடியை நாங்கள் ஏற்றிருக்கோம்.
சரி,
நீங்கள் இங்கே பா இங்கே பார்த்து
ஓகே.
வேறு ஏதாவது கேள்வி இருக்காப்பா?
இல்லை, நேற்று இவங்க இந்த மாதிரி கட்சியில் விளையாட தான் வந்துச்சு. இவங்க மறுபடியும் அவங்க வந்து கட்சியில் இணைஞ்சு வாங்க எல்லாம் சேர்த்து அப்படிங்கிறாங்க.
தளபதியின் அன்பை பற்றி நாங்கள் சொன்னோன்னா, தளபதியினுடைய
அப்படியே அதை சேர்த்து நான்
அவங்க சொல்லணும், அவங்க
அன்பை பற்றி.
கேமரா கேமரா பார்த்து சொல்லுங்கள்.
சொல்லணும், அவங்க சொல்லணும், அவங்க சொல்லணும்.
ஆ, நீங்கள் சொல்லுங்கள்.
அதாவது தளபதியோட பார்த்தீங்கன்னா நேற்று எங்கள் கட்சியிலேருந்து அவங்க விலகுறேன்னு சொல்லி சொன்னவங்க இன்றைக்கி அவங்களுடைய முழு விருப்பத்தோட அவங்களுடைய முழு விருப்பத்தோட தான் இப்போ நாங்கள் கொடியை மறுபடியும் ஏற்றிருக்கோம்.
அவங்க சார்பாக பத்து பேர் விலகுனாங்க, திருப்பி அவங்களும் இணைஞ்சிருக்காங்களா?
இல்லை, கண்டிப்பாக கண்டிப்பாக இணைஞ்சிருவாங்க. அவங்க வந்துட்டு பத்து பத்து பேரை கூட்டிகிட்டு வந்து மறுபடியும் எங்கள் கட்சியில் மறுபடியும் இணைஞ்சிருக்காங்க. அவங்க விலகவே இல்லை, அதுதான் உண்மை. நேற்று ஒரு சில முரண்பாடுகளால் ஒரு ஒரு இதில் வாக்கியங்களை அனுப்ப விட்டாங்க. ஆனால் அவங்க கட்சியை விட்டு விலகலை, அவங்க இப்போவும் கட்சியில் தான் இருக்காங்க.
இங்கே இருந்து விலை கட்டு விட்டு.
தளபதி தமிழக வெட்டாபதி தளபதி தமிழக வெற்றி கழகம்.